வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. எண்கணித ஜோதிடப்படி பிறந்த தேதி எண், விதி எண்ணை அறிந்து குறிப்பிட்ட எண்ணுக்குரிய அன்பர்களை குணாதிசயங்களை அவர்களுக்கான பலாபலங்களை கட்டாயம் விளக்குவார்கள். அதே போலதான் ராசி நட்சத்திரம் அடிப்படையிலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணை கட்டாயம் நாம் அறிந்து அதற்கான பலன்களான முறையும் ஜோதிடத்தில் உள்ளது. உங்கள் ராசியையும் பிறந்த நட்சத்திரத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். உதாரணமாக ஒருவருக்கு துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் என்று வைத்துக் கொள்வோம். மேசத்திலிருந்து எண்ணினால் துலாம் ராசி 7வது ராசியாக வரும். நட்சத்திரத்தின்படி அஸ்வினி முதல் எண்ணி வர சுவாதி நட்சத்திரமானது 15வது நட்சத்திரமாக வரும். இப்போது ராசிக்குரிய எண்ணையையும் நட்சத்திர எண்ணையும் பெருக்கினால் வருவது 7ஐயும் 15ஐயும் பெருக்கினால் 105 வரும். இதை 1 0 5 என்று கூட்டினால் மொத்தமாக விடை வருவது 6. இதுதான் உங்கள் அன்பருக்கான அதிர்ஷ்ட எண்ணும் கூட. இப்படி ராசி மற்றும் நட்சத்திரத்தை கணக்கிட்டு நீங்களும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணை கட்டாயம் தெரிந்து கொள்ள முடியும். அதாவது உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணுக்குரிய பலனை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் இன்னும் நம்ம astro tamil channel subscribe பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. 1. இந்த எண் ஒருவரின் ஆதார அதிர்ஷ்ட எண்ணாக இருந்தால் அவர் தன்னம்பிக்கையும் தைரியம், நியாய உணர்வு கொண்டவராக இருப்பார்கள். சுதந்திர உணர்வு உடையவர்கள். இவர்களை ஆள்பவர் சூரிய பகவான். ஆளுமை திறனும் தலைமை தாங்கும் சக்தியும் இவர்களிடம் இருக்கும். கோபமும் அதே நேரம் நல்ல குணங்களும் இருக்கும். தீவிர தெய்வ பக்தியால் வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். இவர்கள் ருத்ரனை வழிபடுவது நல்லது. கிழக்கு திசையில் உள்ளவர்களால் அனுகூலம் இவர்களுக்கு ஏற்படும். ஆரஞ்சு நிறம் ராசியானதும் கூட. ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு விசேஷமானதாக இருக்கும். அடுத்ததாக இரண்டாவது எண். இவர்கள் அதிதேவதை அம்பாள். இவர்கள் இனிமையானவராக இருப்பார்கள். நட்பு பாசம் உள்ளவர்கள். இவர்கள் மனிதநேயம் மிக்கவர்கள். வேகமாக செயலாற்றும் தன்மை இவரிடம் இருக்கும். அதே நேரம் இவர்கள் மென்மையானவர்களும் கூட. சட்டென உணர்ச்சி வசப்படுவார்கள், அதாவது கோபப்படுவார்கள். துன்பம் வந்தால் எளிதில் தோன்று விடுவார்கள். இவர்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. கௌரியை நீங்கள் வழிபடுவது சிறப்பான பலனை கொடுக்கும். வடமேற்கில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். உங்களுக்கு வெள்ளை நிறம் ராசியானதும் கூட. வெண்முத்து அணியலாம். அதே போல திங்கட்கிழமை சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக மூன்றாம் எண். இந்த எண்ணை ஆதார எண்ணாக பெற்றவர்கள் சுகபோகத்தை விரும்புவார்கள். இது புதனின் ஆதிக்கம் செலுத்தும் எண்ணும் கூட. எப்போதும் கவர்ச்சியான தோற்றத்தோடு இருக்க விரும்புவார்கள். ஆடை அணிகளை பெரிதும் விரும்புவார்கள். இவர்களில் சிலருக்கு பேராசையும் சுயநலமும் இருக்கும். இவற்றை விலக்கி வைத்தால் உங்கள் வாழ்வு குதூகலமாக காணப்படும். நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது நல்லது. கனக புஷ்பராகம் அணிவதன் மூலம் அதிர்ஷ்டம் உங்களுக்கு மேலும் பெருகும். உங்களுக்கு வடகிழக்கு திசையில் உள்ளவர்களால் அனுகூலம் ஏற்படும். மஞ்சள் நிறம் ராசியானது. வியாழக்கிழமை உங்களுக்கு விசேஷமானதும் கூட.
அடுத்ததாக 4ஆம் எண். நல்லிணக்கம், உண்மை பேசுதல், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடோடு வாழ்வது உங்களின் லட்சியமாக இருக்கும். எந்த ஒரு பேதமும் பார்க்காமல் அனைவருடன் நட்பு பாராட்டும் குணம் கொண்டவராக இருப்பீர்கள். புரட்சிகரமான சிந்தனைகளை சொந்தக்காரர்கள். எதிலும் கட்டுப்பாட்டோடு வாழும் இவர்கள் தன்னம்பிக்கைக்கும் உரியவராக இருப்பார்கள். கடுமையாக உழைக்கும் இவர்கள் சவாலான காரியங்களையும் எளிதாக செய்து முடிப்பார்கள். கோமேதகம் நீங்கள் அணிவது சிறப்பான பலனை கொடுக்கும். நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபடலாம். தென்மேற்கு திசையில் இருந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். கருப்பு நிறம் ராசியானதும் கூட. புதன் மற்ற வெள்ளிக்கிழமை உங்களுக்கு விசேஷமானது கூட. அடுத்ததாக 5ஆம் எண். பஞ்ச பரமேஸ்வரர், பஞ்சபூதங்கள், பஞ்சேந்திரியங்கள், பஞ்சலோகம் என்று 5ஆம் எண்ணின் மகத்துவம் அமையும். சமயோஜித புத்தி, பல்துறை திறமை, சொல்வன்மை இவர்களின் குணாதிசயமும் கூட. கோபதாபம் மிகுதியாக இருக்கும். பிடிவாதமும் இருக்கும். சொந்த உழைப்பால் பொருளீட்டு உயர்நிலையை அடைவார்கள். மகா கணபதியையும் முருகப்பெருமான் இவர்களுக்கு அனுக்கிரகம் செய்யும் தேவர்கள். செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் கோயில் சென்று வழிபடுவது நல்லது. அதே போல புதன்கிழமை சிலாக்கியமானது. அந்த கிழமையில் முக்கிய பணிகளில் நீங்கள் ஈடுபடலாம். மரகதக்கல் அணிவதும் நல்லது. நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபடுவதன் மூலம் நன்மைகள் பெருகும். வட திசையில் இருந்து நல்ல தகவலும் கிடைக்கும். பச்சை நிறம் உங்களுக்கு ராசியானதும் கூட. அடுத்ததாக 6ஆம் எண். இதனை ஆளும் தெய்வம் முருகப்பெருமான். ஒருவரின் எண் 6ஆக இருந்தால் அவர் நல்லவராகவும் பொறுமைசாலியாகவும் தர்ம சிந்தனை உள்ளவராகவும் இருப்பார். உழைப்பில் நம்பிக்கை கொண்டவர். கோபோடும் இயல்பு கொண்டவராகவும் இருந்தாலும் ஆறுவது சினம் என்ற தத்துவத்தின் நம்பிக்கையில் உள்ளவர். இளமையில் கஷ்டப்படுவார்கள். ஆனால் நடுத்தர வயதிலிருந்து நிறைய சம்பாதித்து சௌபாக்கியமாக வாழ்வார்கள். இவர்களுக்கு வெள்ளிக்கிழமை விசேஷமானது. அன்று முக்கியமான காரியங்களில் ஈடுபடலாம். வைரக்கல் அணிவதும் நல்லது. நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. தென்கிழக்கு யோகமானதும் கூட. இள நீளமும் வெண்மை நிறமும் ராசியானதாக இருக்கும். அடுத்ததாக 7ஆம் எண். அபாரா தன்னம்பிக்கை உள்ளவர்கள். நிதானத்துடனும் சிந்தித்து முடிவெடுத்து செயல்பட்டால் வாழ்க்கையில் நீங்கள் உயர முடியும். 7 என்பது சிறப்பான எண். 7 கடல்கள், 7 மலைகள், சப்த ரிஷிகள், சப்த மாதர்கள் என்று 7ஆம் எண் இயற்கையோடு ஒன்றிவிடும். சந்திரனும் சூரியனும் இந்த எண்ணை ஆள்பவர்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சந்திரன் நம் மனதையும் சூரியன் நம் ஆன்மாவையும் ஆள்பவர்கள். அதனால் 7ஆம் எண் உடையவர்கள் தங்கள் மனதால் விரும்பியதை ஆன்ம பலத்தால் அடையும் ஆற்றல் உள்ளவராக இருப்பார்கள். திங்கட்கிழமை உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அன்றைய தினங்களில் நீங்கள் முக்கிய பணியில் ஈடுபடலாம். வைடூரியம் அணியலாம். வடமேற்கு திசை சிறப்பான பலனை கொடுக்கும். நீங்கள் கணபதியை வழிபடுவதால் நலன்கள் கூடும். மெரூன் நிறம் உங்களுக்கு ராசியானதும் கூட.
அடுத்ததாக 8ஆம் எண். இது எண்களில் தனித்தத்துவம் பெற்றது. அஷ்டமி திதியை குறிக்கும். ஜென்மாஷ்டமி என்று கிருஷ்ணன் பிறந்த நாளையும் கொண்டாடுவார்கள். துர்காஷ்டமி என்று அம்பாளை பூஜிக்கிறோம். அதனால் 8 திசைகள், எண் திசை காவலர்கள் என்று 8இன் சிறப்பு நீளும். 8ஆம் எண் பெற்றவர்கள் சுய தொழில், வணிகம், அரசியல் போன்ற துறைகளில் வெற்றி பெறுவார்கள். பொருள் சேர்த்து பெருமையோடு வாழ ஆசைப்படுவார்கள். புதன், வெள்ளி, சனிக்கிழமைகள் விசேஷமானதும் கூட. நீங்கள் நீலக்கல் அணியலாம். மேற்கில் இருந்து நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஸ்ரீ ஆஞ்சநேயரையும் ஸ்ரீ ஐயப்பனையும் வழிபடுவது சால சிறந்தது. கருப்பு மற்றும் கருநீல நிறம் உங்களுக்கு ராசியானதும் கூட. கடைசியாக 9ஆம் எண். 9ஆம் எண் எண்களில் விசித்திரமானதும் கூட. இந்த எண்ணை மற்ற எந்த எண்ணால் பெருக்கினாலும் கிடைக்கும் விடையில் உள்ள இலக்கங்களும் கூட்டினால் 9 தான் வரும். இது ஒரு ஸ்திர எண் என்று சொல்வார்கள். இந்த எண்ணை கொண்டவர்கள் ஆழ்ந்த அறிவும் உயர்ந்த சிந்தனையும் கொண்டவராக இருப்பார்கள். சிந்தித்து செயலாற்றி சாதிப்பார்கள். மனித நேயமும் தர்ம சிந்தனையும் கொண்டவர்கள். உங்களுக்கு செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமை விசேஷமானது. செம்பவளம் அணிந்தால் அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். தென் திசையில் இருந்து நல்ல பலன்கள் உருவாகும். நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவது சால சிறந்தது. சிவப்பு நிறம் உங்களுக்கு ராசியானதும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.